Tube Tamil வணக்கம். இஸ்ரேலினுடைய தாக்குதலில் மரணமடைந்த ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நசருல்லாவினுடைய இடத்தில் புதியவராக காசிம் சபிடீன் நியமிக்கப்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவர் அமெரிக்காவினுடைய பயங்கரவாத பட்டியலில் இடம்பெறும் ஒருவர் என்பதும் அமெரிக்காவினுடைய ஜென்ம விரோதி என்பதும் ஹிஸ்புல்லா மட்டுமல்ல ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டுடனும் திருமண பந்த தொடர்பை கொண்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் அதி உயர் மட்டத்தில் ஒரு தலைவர் மேலும் உறுதியான வகையில் பொறுப்பேற்க இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. முப்பத்தி இரண்டு வருட காலமாக ஹசன் நசருல்லா இஸ்ரேலுக்கு தண்ணி காட்டி வந்தார். அவரை கொல்வதற்கு எத்தனையோ முயற்சிகளை இஸ்ரேல் எடுத்து இப்பொழுது அவர் இறந்திருந்தாலும் கூட இத்தனை ஆண்டு காலம், அதாவது அதிக காலம் இஸ்ரேலுடன் அவர் களத்தில் நின்று போர் புரிந்திருக்கின்றார் என்பதனால் அவருக்கான மரியாதைகள் சகல இடங்களிலும் செலுத்தப்படுகின்றது. லெபனான் நாட்டினுடைய அரசு மூன்று தினங்கள் துக்க தினம் அனுஷ்டிக்கப்படும் என்று தெரிவித்திருக்கின்றது. இப்பொழுது புதிதாக வர இருப்பதாக கூறப்படுகின்ற ஹாசிம் ஜபிடின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு பிறந்தவர். ஹிஸ்புல்லா அமைப்பில் மிக முக்கியமான ஒருவராகவும் ஹசன் நசருல்லாவினுடைய உறவினராகவும் இருந்தவர். இவர் ஹசன் நசருல்லாவுடன் அடிக்கடி தொடர்ந்து கருத்தாடல்களில் ஈடுபடுபவர் என்பதும் தாக்குதல் தொடர்பான நடவடிக்கைகளில் இவர் பின்னணி இருந்தார் என்பதும் ஹிஸ்புல்லாவினுடைய அரசியல் பிரிவிற்கு இவர் முக்கிய தலைவராக இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது இவர் புதிய பதவிக்கு வருகின்றார். ஹசன் நசருல்லாவை போலவே அதே இஸ்லாமிய உடை அணிந்து இவர் காணப்படுவார். இவர் இராணுவ உடை தரித்தவர் அல்ல. ஆனால் ஹிஸ்புல்லாவினுடைய இராணுவ நடவடிக்கை பிரிவில் இவர் இருந்திருக்கின்றார். இருவருமே ஜியா முஸ்லிம்களினுடைய இஸ்லாத்தின் மரபு வாய்ந்த உடைகளை அணிந்து அடிக்கடி பேசிக் கொள்வார்கள். ஹாசிம் சபிடீன் கடந்த சில காலமாக அமெரிக்காவை கடுமையாக விமர்சித்து வருகின்றார். அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தலை பிழைத்தவர் என்றும் அமெரிக்காவினுடைய சர்வதேச நிர்வாகம் என்பது குளறுபடி மிக்க ஒரு கோமாளித்தனமான நிர்வாகம் என்றும் இடையறாது கூறி வருகின்ற ஒருவர் இந்த பதவிக்கு வருவதனால் ஹசன் நசருல்லா போலவே அதே எதிர்ப்பை இவர் காட்டுவார் என்பதும் இப்பொழுது சிதறி கிடக்கின்ற ஹிஸ்புல்லா அமைப்பை மறுபடியும் ஒன்று திரட்டி இஸ்ரேலுக்கு எதிராக முன்னிறுத்துவதில் இவருடைய பாத்திரம் முக்கிய பாத்திரமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இவருடைய உடன் பிறந்த சகோதரர் அப்துல்லா ஜபிடீன் ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய சிறப்பு பிரதிநிதியாக இப்பொழுது ஈரானில் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். எனவே ஈரானிய அரசுடன் இவர்கள் நெருங்கிய தொடர்புடைய குடும்பத்தினராக இருக்கின்றார்கள். இதே ஹாசிம் ஜபிடீனின் மகன்தான் ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டினுடைய படைப்பிரிவின் தலைவராக இருந்து ஈரானினுடைய தேசிய வீரராக மதிக்கப்படுகின்ற குவாசிம் சொலிமானி. இவர் அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பினால் கொடுக்கப்பட்ட உத்தரவில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஈராக் சென்று வரும் வழியில் அமெரிக்காவினுடைய ஆளில்லா விமானத்தினால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டவராகும். இவருடைய மகளை தான் காசிம் சபிடீனின் மகன் மணம் முடித்திருக்கின்றார். எனவே ரெவல்யூஷன் கார்டுடன் திருமண உறவை கொண்டவராகவும் இவர் இருக்கின்றார். ஆகவே இந்த பதவிக்கு மிகவும் பொருத்தமான ஒருவராக இவரே கருதப்படுகின்றார். இந்த போரை அவர் எப்படி முன்னெடுக்கப் போகின்றார் என்பது சவால். இஸ்ரேலினுடைய ஏ ஐ தொழில்நுட்பம், அமெரிக்கா இஸ்ரேலினுடைய அதிநவீன ஆயுதங்கள், இஸ்ரேலினுடைய உளவு பிரிவு லெபனான் ஈரான் முழுவதும் ஊடுருவி இருக்கின்ற நிலை, புற்றுநோய் போல சகல இடங்களிலும் பரவி இருக்கின்ற எதிர்ப்பை கீமோதெரபி மூலமாக அழிப்பது போல அழித்து மறுபடியும் நிமிர்ந்து நிற்க இவரால் முடியுமா என்பதுதான் இப்பொழுது இவர் முன் வைக்கப்பட்டிருக்கும் சவாலாகும். இதற்கிடையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை குறிவைத்து அவர் அமெரிக்காவில் இப்பொழுது நடைபெறும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபை கூட்டத்தில் வீராவேசமாக பேசிவிட்டு திரும்பி வரும் பொழுது அவருடைய விமானத்தை குறிவைத்து ஏமன் நாட்டில் இருந்து ஹவுதி ஆயுததாரிகள் நடத்திய தாக்குதலில் அந்த ஏவுகணை விமான நிலையத்திற்கு அருகாமையில் சுடப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் குறிவைக்கப்பட்டிருக்கின்றார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விவகாரம் மேலும் பல புதிய சிக்கல்களை உருவாக்கி இருக்கின்றது. இஸ்ரேலுக்கு வெற்றி என்று கூறிவிட முடியாது. லெபனானில் கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்களிடையே மோதல் வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கின்றது. லெபனான் நாட்டில் அறுபத்தி ஏழு தசம் எட்டு வீதம் முஸ்லிம்களும் முப்பத்தி இரண்டு தசம் நான்கு வீதம் கிறிஸ்தவர்களும் இருக்கின்றார்கள். ஒன்று தசம் ஐந்து மில்லியன் பாலஸ்தீன அகதிகளும் அங்கு இருக்கின்றார்கள். இதனால் இங்கு மத மோதல் வெடிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்று நேற்று சனிக்கிழமை இஸ்ரேல் வீசிய குண்டுகளினால் முப்பத்தி மூன்று லெபனான் மக்கள் கொல்லப்பட்டு நூற்றி தொண்ணூற்றி ஐந்து பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். கடந்த பன்னிரண்டு தினங்களாக இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்ற தாக்குதலில் ஆயிரத்தி நூற்றி முப்பது லெபனான் மக்கள் இதுவரை மடிந்திருக்கின்றார்கள். எண்பத்தி ஏழு பேர் சிறு பிள்ளைகள், ஐம்பத்தி ஆறு பேர் பெண்கள் என்றும் லெபனானினுடைய மருத்துவ பிரிவு கூறுகின்றது. புதிய தலைவரை இணைத்து லெபனான் லெபனானில் ஹிஸ்புல்லா மறுபடியும் எழுந்து வருவதற்கு முடியுமா? இந்த சவால் மிகு காலத்தில் அவர்களுடைய அடுத்த கட்ட பணி என்ன? ஈரானினுடைய அதிஉயர் மத தலைவரே இப்பொழுது பாதுகாப்பு இல்லை என்று தனியான இடத்தில் மறைக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் ஹிஸ்புல்லாவிற்கு புதிதாக வருகின்ற தலைவர் தன்னை எப்படி முதலில் காப்பாற்றிக் கொள்ளப் போகின்றார் என்பது அவர் முன் இருக்கின்ற மாபெரும் சவாலாகவும் இருக்கும். ஏனெனில் ஹமாஸ் அமைப்பில் இருந்தும் ஹிஸ்புல்லா அமைப்பில் இருந்தும் முன்னணி தலைவர்கள் எல்லாம் துடைத்தெறியப்பட்ட நிலையில் அதையெல்லாம் தாண்டி இவர் தப்பி பிழைக்க முடியுமா என்பது ஹிஸ்புல்லாவை கட்டியமைப்பதை விட மிக பெரும் பிரச்சனையாக இருக்கும். எப்படி இந்த ஏ ஐ தொழில்நுட்பம் சார்ந்த புதிய போரை இவர் சமாளிக்க போகின்றார் என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இருப்பினும் ஹிஸ்புல்லாவிற்கு விழுந்திருக்கின்ற அடி இதுவரை இல்லாத அளவிற்கு பாரிய அடியாகவே நிபுணர்களுடைய மதிப்பீடு இருக்கின்றது. ஒரு பெரிய அடி ஒரு பெரிய எழுச்சிக்கு வழிவகுக்குமா? காத்திருக்கின்றது உலகம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.